Hi friends, நம்ம இன்னைக்கு வந்து TNPSC கீ சேலஞ்சுக்கு உண்டான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது இண்டோ ஆரியன்ஸ் பற்றி நமக்கு எக்ஸாமில் ஒரு கொஷின் வந்திருந்தது. அதில் வந்து மிஸ்டேக் இருக்குதா நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதற்கு உண்டான இதுதான் இது. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, which of the following statements are true about Nordics அப்படின்னு கொஷின் கேட்டுட்டு மூணு sentence, Indo Aryans are the last immigrants into India அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சென்டென்ஸ் கிவன் பை TNPSC வந்து தவறு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்தோ ஆரியர்கள் இந்தியாவின் கடைசியாக குடியேறியவர்கள் அப்படின்னு சொல்றதுல வந்து தவறு அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி அப்படின்னு கேட்டால், ஸ்டாண்டர்ட் ஆத்தரான மஸ்ஜித் ஹுசைன் உடைய புத்தகம் இருக்குது. யூபிஎஸ்சிலலாம் அதை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாண்டர்ட் புக் தான். ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, the Nordics or the Vedic Aryans were the last to reach the subcontinent of India from the north west about the second millennium BC அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க தமிழில் அப்படின்னா, இந்த நார்டிக்ஸ் அல்லது இந்த வேதிக் ஆரியன்ஸ் வந்து நார்த் வெஸ்ட் பகுதியிலிருந்து வரக்கூடிய இனக்குழுவில் லாஸ்ட்டாக இந்தியன் சப்கான்டினென்ட்டை ரீச் பண்ணவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இங்கே முக்கியமான சென்டென்ஸுடைய முக்கியத்துவம் என்ன, இன்கம்ப்ளீட்டாக இருக்கிறது என்ன அப்படின்னா, TNPSC யில் வந்து நார்த் வெஸ்ட் அப்படிங்கிற டைரக்ஷனை அவங்க கொடுக்கல. எப்படி அப்படின்னா, Indo Aryans are the last immigrants into India from north west அப்படின்னு அவங்க கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த சென்டென்ஸ் கரெக்டு. இப்போ ஏன் அது தப்பு அப்படின்னா, இந்தியாவில் வந்து இமிக்ரேஷன் நடந்ததில் இண்டோ ஆரியன்ஸ்க்கு பிறகு நிறைய இனக்குழுக்கள் வந்திருக்காங்க. நிறைய மாற்றங்கள், நிறைய படையெடுப்புகளுக்கு பின்னாடி வந்த இமிக்ரேஷன்ஸ் அதெல்லாம் இருக்கிறதாக வரலாற்று ஆய்வாளர்கள் நமக்கு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த ஸ்டேட்மெண்ட் இவங்க TNPSC சார்பாக மொட்டையாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம ஃபீல் பண்ணுறோம். அவங்க Indo Aryans are the largest immigrants from north west அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அது ட்ரூ. நார்த் வெஸ்ட் சைட்லேருந்து வந்த ஒரு இனக்குழு ஆனால் ஆரியர்கள் வந்து கடைசியாக வந்தவங்க, அவங்களுக்கு அப்புறம் வேற யாரும் நார்த் வெஸ்ட் சைட்ல இருந்து வரல அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த சென்டென்ஸு கரெக்ட், நம்ம TNPSC கீழே சொன்ன மாதிரி. பட் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, லாஸ்ட் இமிக்ரன்ட்ஸ் அப்படின்னு வெறுமனை சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு ப்ரூஃப் மஸ்ஜித் ஹுசைனில் ஒன்று சொன்னேன். அதே மஸ்ஜித் ஹுசைன் இன்னொரு ஒரு இடத்துல RS குஹாவுடைய கிளாசிஃபிகேஷன்ஸில் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, மங்களாய்ட்ஸ்ன்னு நமக்கு தெரியும். அவங்க வந்து ஒரு இனக்குழு. அவங்க வந்து சைனா, மங்கோலியா, திபேத் போன்ற நாடுகள்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் மில்லேனியம் பிசியில் அவங்க இந்தியாவுக்குள்ளார வந்திருக்காங்க. இந்த இண்டோ ஆரியன்ஸ் வந்து செகண்ட் மில்லேனியம் வந்தாங்க. இவங்களுக்கு பின்னாடி ஃபர்ஸ்ட் மில்லேனியம்ல மங்களாய்ட்ஸ் வந்தாங்க. நமக்கு தெரியும், இந்த பிசிக்கு பிசி டைம் லைனில் எப்படி இருக்கும் அப்படின்னா தேர்டு செஞ்சுரிக்கு அப்புறம் செகண்டு, செகண்டுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு, அப்புறம் ஜீரோ, அதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட் ஏடி செகண்ட் ஏடி அப்படின்னு வரும். ஸோ ஆரியன்ஸ் வந்து செகண்ட் மிலேனியமில் இருக்காங்க பிசியில். அப்போ அதுக்கு அடுத்தது மங்களாய்ட்ஸ் வந்து ஃபஸ்ட் மிலேனியம் பிசி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கிளியராக என்ன சொல்லுது, ஆரியன்ஸ்க்கு அப்புறம் மங்களாய்ட்ஸ் வந்தாங்க அப்படிங்கிற பொருளை வந்து இந்த tnpsc கொடுத்த சென்டென்ஸ் மூலமாக நம்ம எடுத்துக்க முடியுது. அந்த மாதிரி நம்ம அது மேலே வாதம் வைக்க முடியுது. ஓகேவா? ஸோ அது தாண்டி இன்னொரு ஒரு சோர்ஸ் நான் பார்த்தேன். ரோமிலா தாப்பர் அப்படின்ற வரலாற்று பேராசிரியர், அவங்க நிறைய புத்தகம் எழுதியிருக்காங்க. அவங்க The Penguin History of Early India அப்படின்ற புத்தகத்துலையும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த ஆரியர்களுக்கெல்லாம் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா கிரீக் ரூல்லாம் நம்ம நாட்டில் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. கிரீக்ஸு இந்தியன்ஸு இவங்கெல்லாம் செகண்ட் செஞ்சுரி பிசியில் வந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பெரிய லெவல் மைக்ரேஷன்ஸ் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு அப்புறம் வேற சில பேரும் வந்ததா, நிறைய நோமேடிக் பீப்புள்லாம் வந்தாங்க சென்ட்ரல் ஏஷியாவிலேருந்து அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு complicated migrations and movement of people in Central Asia to India அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதன் விளைவாக வந்தவங்க தான் இந்த சாகர்கள், அப்புறம் பஹல்வாஸ் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் சிந்தியன்ஸ் அப்படின்லாம் சில இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால tnpsc சார்பாக கொடுக்கப்பட்ட இண்டோ ஆரியர்கள் தான் இந்தியாவின் கடைசி குடியேறியவர்கள் அப்படின்னு பிளாங்கா அந்த இன்கம்ப்ளீட் சென்டென்ஸ் கொடுத்துருக்கிறது அப்படிங்கிறது தவறு. ஸோ அப்போ ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு சொன்னால், இவங்க கொடுத்துருக்க ஆப்ஷன் படி அப்படின்னு பார்த்தா 1 and 1 வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ ஆப்வியஸாக 2 and 3 அப்படி தான் வரணும், டி அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா என்டையர் இந்த ஆப்ஷன்ஸ்குள்ள ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, 1 only, 1 and 3 only, அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து தப்பு. அவங்க செட் பண்ண அந்த இன்டர்னல் ஆப்ஷன்ஸ் வந்து தப்பு அப்படின்றது தான் என்னோட புரிதலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த இதை வேலிடான ஒரு ரீசனாக நினச்சிங்க, உங்களுக்கும் இதில் தவறு இந்த மார்க்கில் நல்லா போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கிளைம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் இந்த ஃபுல் பிடிஎஃப் எல்லாம் ரெடி பண்ணி ரீசன்ஸ் எல்லாமே வேலிட் ரீசன்ஸ் எல்லாமே நம்ம செட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு கீ சேலஞ்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank.